ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிரியாணி டேஸ்ட்டில் ஒரு தக்காளி சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வாணலில் ஐம்பது எம்எல் எண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சி இலை எல்லாம் சேர்த்து பொரிஞ்சதும் கீறி வச்ச நாலு பச்சை மிளகா ஆட் சேர்த்துக்கலாம். நான் நாலு பெரிய வெங்காயம் ரஃப்பாக சாப் பண்ணி ஒரு மிக்சர் கிரைண்டரில் சேர்த்துருக்கேன். இது ரெண்டும் நல்லா மிளகா எல்லாம் பொரிஞ்சு வ வதங்கினதும் இந்த அரைச்சி வச்ச வெங்காய விழுதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் அதே மிக்சர் ஜாரில் ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி துண்டு, ஒரு நாலஞ்சு பூண்டு பல் சே ஒரு புடி புதினா, கொத்தமல்லி, ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிட்டுங்க. சேர்த்து திருப்பி ஒரு விழுதாக அரைச்சிக்கோங்க. இதுக்கு இடையில நல்லா கொஞ்சம் உதிரியாக சாதம் வடித்து ஆற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதோட நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்து மறுபடி வதக்கிக்கலாம். இது வதங்கி வதங்கிறதுக்குள்ளே அதே மிக்சர் ஜாரில் நம்ம தக்காளி சேர்த்து அதையும் நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த நேரம் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம், இஞ்சி பூண்டு, புதினா, கொத்தமல்லி விழுது எல்லாம் சேர்ந்து ஒன்றா நல்லா வதங்கி வந்துருச்சு. பச்சை வாசனை போக வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் அரைச்சி வச்ச தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு திக்கான ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. இது நல்லா சுருண்டு வதங்கி வர வரைக்கும் வைக்கணும். இது வந்து அரைச்சி நம்ம சேர்த்துருக்கனால கொஞ்சம் வெ செதறும். ஸோ அதனால் க கொஞ்சம் கைவிடாமல் கிளறிட்டு எண்ணெய் பிரிகிற மாதிரி வந்ததும் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஒரு அரை டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. மிளகாத்தூள் என்னோடது கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நான் வேணால் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த நேரத்தில் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிகிற மாதிரி மூடி போட்டு வச்சுருங்க. சைட் பை சைடு என்னோடய பையனுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆகிறதுனால நான் முட்டை ஃபுல் பாயில்டாக பண்ணி அவனுக்கு கொடுத்துட்டேன். இதுக்கு அவிச்ச முட்டை நல்ல காம்பினேஷனாக இருக்கும்.